உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைங்க ரொம்பவே வித்தியாசமான ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்களா? நம்மளுக்கு என்னடா பண்ணுறது அப்படின்னு குழம்பிட்டே இருக்கா. அப்படிதாங்க எனக்குமே இன்னைக்கு குழம்புச்சு. என்ன ஆச்சுன்னா, நம்ம சுஜனுக்கு நம்ம கானை வந்து நல்லா வேக வச்சு கொடுத்தங்க. ஆனால் அவர் எப்போ பார்த்தாலும் இதே கொடுக்குறியம்மா அப்படின்னு கேட்டு நம்மள ரொம்பவே இன்சல்ட் பண்ணிட்டாரு. கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தாலும் சரி குழந்தைக்கு ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நானே ஒன்று ரெடி பண்ணுங்க. அது என்னன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கானை நல்லா வேக வச்சுட்டு அது கூட வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு இது எல்லாத்தையுமே பொடி பொடியாக நறுக்கி எல்லாத்தையும் போட்டுங்க. இது கூடவே 2 கப்பு கடலை மாவும் கொட்டிக்கிட்டேங்க. கொஞ்சமாக மிளகாய் தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கலவை கலந்துட்டு அது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்துடணும். அதுக்கப்புறம் என்ன, அடுப்புல ஒரு பேனை வச்சுட்டு அது நல்லா சூடானதும் எண்ணெயை கொஞ்சம் தடவிட்டு அதுல கொஞ்சம் கொஞ்சமா குட்டி குட்டி தோசை மாதிரி ஊத்தி எடுக்கணுங்க. அதுக்கப்புறம் என்ன, 2 வாட்டி அதை ரோஸ்ட் பண்ணி அப்படி திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் சாஸ் வச்சு நம்ம குழந்தைங்க கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். நான் அதை செய்யும் போதே நம்ம லட்சுமா நடுநடுல வந்து சாப்பிட்டு போனாங்க. பார்க்க கியூட்டா இருந்தாலும் அழகா இருந்தது இல்ல. சரி அவங்க சாப்பிட்றதுக்காக தான் நம்ம செய்யறோம், அதனால நானுமே கண்டுக்காத மாதிரி இருந்துட்டேன். அப்புறம் நம்ம சுஜன் கிட்ட எடுத்துட்டு போய் கொடுத்தா நிஜமாவே நானே நம்பலங்க அவர் அதை சாப்பிடுவாருன்ட்டு. கடலை மாவு இருக்கிறதும் தெரியாது, காணும் உள்ள போய் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.